ஒரு பெண் வேட்பாளர், இஸ்லாமிய பெண் வேட்பாளர் மேடையில இருக்காங்க. மேடையில இருக்கும்போது கல்ல கொண்டு எறிகிற ஆபாசமா பேசுறேன்னா உன்னை எப்படிப்பட்ட மனநிலைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் மாத்தி விட்டு இருக்கு. சிந்திச்சு பாருங்க மக்களே, சிந்திச்சு பாருங்க. இங்க உட்கார்ந்துட்டு இருக்க வேட்பாளர், உட்கார்ந்து இருந்த வேட்பாளர் உங்கள் வீட்டு பெண்ணை நினைச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு பெண்ணுக்கு இப்படி கல்லடி பட்டிருந்தா நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? அப்போ ஒரு இஸ்லாமிய பெண் வேட்பாளருக்கு இந்த நிலை என்றால் இதுதான் திராவிட.
அனைவருக்கும் வணக்கம். இந்த திமுக கட்சியை குப்புறா தள்ளுவதற்கு, திமுக கட்சியை தோல்வி அடைவதற்கு நம்ம எந்த வேலையும் செய்ய வேண்டாம். உடன்பிறப்புகளை, அதை களத்து நிற்கக்கூடிய உடன்பிறப்புகளை அதற்கான வேலையை கனக்கச்சிதமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த களத்தில் நிற்கக்கூடிய கொத்தடிமை உடன்பிறப்புகள் தான் இப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்னொரு பக்கத்தில் இணைய உப்பிகள் இருக்காங்க. அவங்க இதற்கும் மேலே ஒரு படிக்கு மேலே அவன் என்ன பண்ணுறான்னா, ஆபாசமாக பேசுறது, ஆபாச புகைப்படம் போடுறது, பெண்கள் நாம் தமிழர் கட்சி பெண்களை தரைக்குறைவாக பேசுவோன்னு சொல்லி உச்சக்கட்டத்தில் நிற்கிறாங்க. இதெல்லாம் எங்கே போய் விட போகுதுன்னா, திமுக கட்சி உறுதியாக இந்த மண்ணில் வீழ போகுது. அடியோடு இருந்தக்கான தடமில்லாமல் இருப்பதற்கான வேலையை இந்த இணைய உப்பிகளிலிருந்து களத்தில் இருக்கிற உப்பி வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா இரவு, அதாவது மாலை நேரத்தில் அரக்கோணத்தினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டம் ranipettai தொகுதியில் நடக்குது. அப்போ ஒரு வேட்பாளர் அறிமுக கூட்டம்னா நம்ம நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை சொல்கிறோம், இந்த ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் நமக்கு என்ன தீமை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி மக்களுக்கு எடுத்து இந்த கருத்தை எடுத்து வைக்கிறோம். யார்கிட்ட எடுத்து வைக்கிறோம்? உடன்பிறப்புக்கிட்ட எடுத்து வைக்கல, அதிமுக துணைக்கிட்ட சொல்லலை. பொதுக்கூட்டம் போடுறோம், வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டம். அதுவும் அந்த தொகுதியில் நிற்கக்கூடியது ஒரு பெண்ணு, குறிப்பாக சொல்லணும்னா இஸ்லாமிய பெண்ணு. அப்போ அப்படி நிற்கும்போது அங்கே இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா பயங்கரமாக முறையில் கோவம் வந்து, எப்படி எங்கள் தாத்தா நீ கருணாநிதியை பேசுவீங்க, எப்படி எங்கள் பாரம்பரியமாக நாங்கள் வந்து திமுக கொத்தடிமையில் இருந்துக்கிட்டு இருக்கோம், என்னமோ பாண்டிய பரம்பரை மாதிரியே, சேர சோழ பாண்டிய பரம்பரை மாதிரி நாங்கள் வந்து பரம்பரையாக நாங்கள் வந்து திமுக அடிமையாக இருந்துக்கிட்டு இருக்கோம், எப்படி எங்கள் திமுக கட்சி நீ குறை சொல்லுவ அப்படின்னு சொல்லி வேட்பாளர் அறிமுக பொதுக்கூட்டத்தில் கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாமல், அது ஒரு பெண் வேட்பாளர், இஸ்லாமிய பெண் வேட்பாளர், அவங்கள கள்ளக்கோட்டை எரிஞ்சிருக்காங்க. அது எரிஞ்சது யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருக்கக்கூடிய அங்கே உள்ள இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான். இதில் வேடிக்கையே அதுதான். நமக்கு இங்கே யார் உண்மையாக பேசிக்கிட்டு இருக்கா, யார் நமக்கு உண்மையாக குரலை கொடுத்துட்டு இருக்காங்கன்ற அடிப்படை புரிதல் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம சார்ந்தவங்களே அடிக்க வைக்கிறான் பாருங்க திமுக கட்சிக்காரங்க. நமக்குள்ளே ரத்தம் எப்படி வருதுன்னு பாருங்க. அங்கே நிற்கிறது பெண் வேட்பாளர், பேசுகிற சல்மான் என்ன பேசுகிறாங்க, நாம் தமிழர் கட்சியுடைய மாநில இளைஞர் பாசறை சல்மான் என்ன பேசுகிறாங்க, அங்கே சண்டை போடுறது இஸ்லாமியர்கள்.
நமக்குள்ளே இருக்கக்கூடிய ரத்த வெறிய என்ன பண்ணுற பாருங்க, ரத்தத்தை குடிக்கக்கூடிய ஓநாயாக இந்த திராவிடம் வந்து நிற்கிது. இது எவ்வளோ பெரிய கொடுமைன்னு பார்த்துக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டில் நம்மளுடைய கட்சி, நமக்கான கட்சி, நம்மளுடைய வேட்பாளர் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். அந்த இடத்துல கூட இவங்க வந்து போராடுறாங்க, இவங்க பிரச்சனை பண்ணுறாங்கன்னா இந்த திமுக கட்சி நமக்கு எவ்வளோ ஆபத்து கொடுக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம அப்படி என்ன பேசிட்டோம்? அண்ணாமலைன்னு ஒரு மேஸ்திரி இருக்கார். அந்த அண்ணாமலை மேஸ்திரி என் மண் என் மக்கள் சொல்லி நடைபயணம் பண்ணார். அந்த நடைபயணத்தில் கிட்டத்தட்ட ஒரு 100 நாளைக்கு மேலே பண்ணியிருப்பார்லாம். எத்தனை அவதூறு கருத்துக்களை எடுத்து போட்டார், எத்தனை பொய்யான வதந்தி எடுத்து போட்டார். ஒரு திமுக கட்சிக்காரன் கோவப்பட்டு ரோசப்பட்டு, எப்படி எங்கள் தலைவர் நீ தப்பாக பேசுவ கலைஞரை, எப்படி எங்கள் தலைவர் ஸ்டாலின் தப்பாக பேசுவ, உதயநிதி எப்படி தப்பாக பேசுவ, எங்கள் கட்சி நீங்கள் எப்படி தப்பாக பேசுவ, எப்படி பொய்யான தகவல் சொல்லுன்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போனார்லாம். அப்படி போகக்கூடிய இடத்துல ஒரு திமுக கட்சிக்காரன் கோபம் உள்ளவன், ரோஷம் உள்ளவன், மானம் உள்ளவங்க ஒருத்தங்க மறைச்சாங்களா? எப்படி அண்ணாமலை தப்பாக பேசுவேன்னு சொல்லி நாதி கிடையாது பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் வந்து நாதி கிடையாது. ஆனால் அந்த பிஜேபியை கேட்க மாட்டேங்கிறாங்க. இவங்க இங்கே இருக்கக்கூடிய இணைய உப்பிலிருந்து கழக உப்பி வரைக்கும், களத்தில் இருக்கக்கூடிய உப்பி வரைக்குமே அண்ணாமலை போகக்கூடிய இடத்துல எத்தனை பொய், எத்தனை வதந்தி, எத்தனை பொய் செய்தியை பரப்பிக்கிட்டே போனார். ஸ்டாலின் அப்படி பண்ணிட்டாருங்க சொல்கிறது முழுக்க பொய் தான் பேசிட்டு போனார். ஒரு திமுக கட்சிக்காரங்க யாராவது ஒருத்தங்க, நீங்கள் தான் பிஜேபிக்கு நேர் எதிரியாச்சு, நீங்கள் தான் நேருக்கு நீங்கள் நட்டுக்கு நின்று கேட்பீங்களா, நட்டுக்குன்னு கேட்கக்கூடியவங்க அந்த இடத்துல அண்ணாமலை போகிற இடத்துல திருநெல்வேலியில் பேசிட்டாருங்க. அடுத்த மதுரைக்கு தாங்க போகிறார். மதுரை திமுக கட்சிக்காரங்க நில்லுங்கங்க, எல்லாம் நின்று கேள்வி கேளுங்க. ஏன் யாரும் கேட்கல? ஏன்னா அண்ணாமலை வந்து அப்படி மெல்லிய மயில் ரேகையில் தடை விட்டுட்டு போகிறாரு. அப்படி மெல்லிய மயில் ரேகை தடை விட்டு போகிறதுனால ஊப்பிகளுக்கு வலிக்கலை. நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுறதுன்னா அந்த மெல்லிய மயில் ரேகை தடவலை, அந்த பின்னாடி குச்சி மணிக்கு வச்சு ஒரு குத்து உண்மையிலே குத்திருந்தோம். நம்ம திமுக வந்து எதிர்க்கிறோம்னா சும்மா வந்து திமுக பிடிக்கலன்னு எதிர்க்கலை, திமுக வச்சிருக்கக்கூடிய கொள்கைக்கு சார்ந்து செயல்படலை. அந்த கொள்கைக்கும் அவங்க பேசக்கூடிய பேச்சுக்கும் செயல்பாடுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதன் அடிப்படையில் நம்ம எடுத்து பேசுகிறோம், எடுத்து மக்கள்கிட்ட பரப்புகிறோம். இந்த திமுக உடன்பிறப்புகள் நேற்று சண்டை போட்டவங்க, நீ வந்து உண்மையிலே வழக்கு வாங்க போகிற, அதுக்கு வழக்கு வாங்கி நீ ஜெயிலுக்கே போகிறேன்னு வச்சுக்கோ, உன் பொண்டாட்டி விட்டுரும், பிள்ளையை விட்டுரும், தெருக்கு போயிடுவேன். அப்போ திமுக காண்டி வழக்கு வாங்கி உன்னுடைய நீ விசுவாசத்தை காட்ட நினைக்கக்கூடியவங்க நாளைக்கு அதே இடத்துல ranipettai யில் அந்த தொகுதியிலேயே அதே ஊராட்சியில் நீ ஒரு கூட்டத்தை போட்டுற வேண்டியதானே? ஏப்போ நீ வழக்கே வாங்குற கட்சிக்காண்டி ஜெயிலுக்கு போக போகிற, பொண்டாட்டி பிள்ளையை விட்டு ஜெயிலுக்கு போக போகிற, அதெல்லாம் மாறும், ஜெயிலுக்கு நீ போக போகிற, கரெக்டு. அப்படி இருக்கக்கூடியவங்க ஜெயிலுக்கே போக துணி இருக்கக்கூடியவங்க ஊரில் மதிக்க மாட்டான் சண்டை போட்டான். பொதுவாக அதுதான், என்னப்பா சண்டை போட்டு கணக்காங்க இவங்க ஊரில் மதிக்க மாட்டான். அந்த அவமானத்தையும் நீ வந்து தாங்கிக்கிற. அப்போ அப்படியெல்லாம் தாங்கிக்கிட்டு நீ ஜெயிலுக்கு போக நினைக்கக்கூடியவங்க நாளைக்கு அதே கருத்தை வச்சு சல்மான் அவர்களை பேசுறது தப்பு, திமுக இவ்வளவு இஸ்லாமியர்கள் பண்ணியிருக்கு, திமுக தமிழ்நாட்டு மக்கள் இவ்வளவு பண்ணியிருக்குன்னு சொல்லி கூட்டத்தை போட்டுற வேண்டியதானே? ஜெயிலுக்கு போக நினைக்கக்கூடியவங்க கூட்டத்தை போட்டுற வேண்டியதானே? காசை பிரித்து திமுக கட்சி கொடுக்காதா உங்களுக்கு? நீங்கள் கேட்ட வச்சு கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி கொடுக்காதா? இல்லை கூட்டம் போடுவதற்கு காவல்துறை அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போகிறாங்களா?
திமுக நாம் தமிழர் கட்சி கூட்டம் போட்டிருக்குங்க, நாளைக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க, நாங்கள் மறுத்து பேச போகிறோங்க. மறுநாளே கிடைக்கும் ஆளுங்கட்சி தானே நீங்கள், அதை செய்ய வேண்டியது தானே. என்ன பண்ணுறா, ஒரு கலவரத்தை உண்டாக்க வேண்டியது, ஒரு பயத்தை உண்டாக்க வேண்டியது. பாருங்க, நாம் தமிழர் கட்சி கூட்டம் போகிற இடத்துல பாருங்க பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு பயத்தை உருவாக்க வேண்டியது. சொல்லப்போனால் இது நமக்கு பெருத்த விளம்பரம் தான். இது நமக்கு பெரிய விளம்பரம். நமக்கு வந்து என்ன விளம்பரம்னா, இந்த அப்சயா நர்சின் அக்கா இருக்காங்களா, இவர்களை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்துறீங்க. அது குறிப்பாக இணைய உப்பிகளை கொண்டு போய் சேர்ப்பாங்க. இப்போ அவளுக்கு அவன் கடமைப்பட்டவன் வந்து அவன் என்ன பண்ணுவான்னா எடுத்து போட்டு கடமைப்பட்டு நமக்கு பரப்புறதுக்கே வேலை பார்ப்பான். நம்மளை கூட அதிகமாக வேலை பார்ப்பான். இன்னும் சொன்னால் அவங்க அதிகமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குவதற்கு இந்த களத்தை நிற்க கொத்தடிமை ஊப்பிகள் உட்காந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களுக்கு நன்றி. எல்லா கூட்டத்துக்கும் இப்படி வாங்க. 40 தொகுதி எங்களுக்கு வந்து நாங்களே பேசணும்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு மக்கள்கிட்ட போகாது. இப்போ அதானே ஒரு இடத்துல பிரச்சனை நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், வெறுமையாக ஒருத்தர் போய்கிட்டே இருக்காருன்னா ஒன்றும் தெரியாது. சரி என்னமோ சும்மா போகிறேன் கேப்பன்னு போயிடுவாங்க. பிரச்சனை நடந்தால் தான் என்ன பிரச்சனை நடக்குங்க, என்ன பேசுகிறீங்க, ஓ ஆமாம் கரெக்டு தானே, தாலி இந்தியாவிலே அதிக இளம் விதவை பெண்கள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு, கனிமொழி தானே பேசுனாங்க, அது கரெக்டாக தானே கேட்குறாங்க இவங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அவங்க வந்து மக்கள். நீங்கள் பார்த்துக்கோங்க, நேற்று தினத்தில் இதே மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் சொல்லி கனிமொழியோட கூட்டம் நடக்கு. நம்மளுடைய கூட்டத்தை தடுக்கிறதுக்கு தான் உடன்பிறப்புகள் கொத்தடிமை கழக உடன்பிறப்புகள் இருக்கான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்களுடைய கூட்டத்தை தடுக்கிறதுக்கும் கொத்தடிமை வந்து நிற்கி, கழக கொத்தடிமை என்ன பண்ணுறான்னு பாருங்கள். மேலே ஏறி நின்றுக்கிட்டு குதிக்க போகிற சொல்லி நின்றுக்கிட்டு இருக்கான். அங்கே நிற்கிறது யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திமுகனுடைய மகளிர் அணி செயலாளர், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர், கருணாநிதியுடைய மகள், தமிழ்நாட்டு முதலமைச்சர் மதிப்பிற்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய அன்பு தங்கை. இப்படி இருக்கும்போது அவர்கள் முன்னாடியே போதை ஆசான் என்ன பண்ணுற, மேலே நின்று குதிக்க போகிற நிற்கிறான். அவங்க கண்ணு முன்னாடியே காமிச்சிட்டான், இளம் விதவை பெண்கள் இப்படி தான் உருவாக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குடிகார பசங்களால் அவங்க அண்ணன் நடத்தக்கூடிய சாராய கடையில் தான் இளம் விதவை பெண்கள் இப்படி குடிச்சி போட்டு குதி செத்து போயிருந்தான். அவன் வாகனம் ஓட்டி செத்து போயிருந்தால அவன் செத்து மட்டும் ஏத்தாப்புல சேர்த்து கொண்டு போட்டிருந்தான். அப்போ இந்த இதே இளம் விதவை பெண்கள் இப்படி தான் உருவாருங்கன்னு சொல்லி கண்ணு முன்னாடி எடுத்து காமிச்சிட்டான். அப்போ இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமா நம்ம வந்து, ஆமாம் கரெக்டு தான் இவங்க பேசுகிறது, கரெக்டாக தான் பதிவு பண்ணுறாங்க. அப்போ இந்த குத்துறது வந்து இவங்களுக்கு வலிக்கு. திரும்பியும் சொல்கிறது தான், 40 தொகுதியிலேயும் வேட்பாளர் வந்து டக்குன்னு கொண்டு போய் சேர்க்க முடியாது, ஒவ்வொரு தொகுதிகளும் ஒரு ஊருக்குள்ளேயும். இதே மாதிரி நீங்கள் பிரச்சனை பண்ணுங்கள், எங்களுக்குன்னே நீங்கள் வந்து உருவாயிருக்கிறீங்க, எங்களை விளம்பரப்படுத்தணும், எங்கள் கட்சியை வளர்க்கணும்னு சொல்லி நீங்கள் தவம் இருந்து வச்சுருக்கீங்க. நாம் தமிழர் கட்சியும் வரக்கூடிய சின்னத்தையும் அங்கே இருக்கக்கூடிய வேட்பாளரையும் பிரபலப்படுத்தணும்னு உடன்பிறப்புகள் தவம் இருந்து வந்திருக்கீங்க. இந்த தவத்தை மட்டும் கலைச்சிடாதீங்க. போகிற இடங்களில் பிரச்சனை பண்ணுங்க, மக்கள்கிட்ட எங்களை கொண்டு போய் சேருங்க.
அதற்கு கடமைப்பட்ட கொத்தடிமைகள், கழக உப்பிகள் இதை நீங்கள் நிச்சயமாக செய்யணும். 40 தொகுதிகளில் 39 தமிழ்நாடு, 1 பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளும் பிரச்சனை கொடுங்க. எங்கள் வேட்பாளரை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஏன்னா பஞ்சாயத்து கொலை மிரட்டல் அடி தடி தவிர திமுக கட்சிக்கு ஒன்றுமே கிடையாது என்கிறது மக்கள்கிட்ட தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் மக்கள்கிட்ட அதிகமாக பரப்போம். கூட்டம் போட்டாலே போதும், இவங்க கலைஞ்சிருவாங்க. இவ்வளோதான். இவங்க எதுக்கு ஒன்றும் செய்ய வேண்டாம். களத்தில் நின்று மேடையில் பேசினா போதும், ஒட்டுமொத்த அந்த ரத்தமெல்லாம் கொதிச்சு வந்துடும். திராவிட ரத்தம்லாம் கொதிச்சு வந்துடும். உள்ள சரக்கு போயிருக்கும்ல, கொதிச்சு வந்துடும். அப்போ மக்கள்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக போய் சேர்ந்துடும். என்ன லூசு பையன் குடிச்சு சண்டை போட்டுருக்கேன், வெளியே அனுப்பு அப்படின்றாங்க. மக்களை அடித்து விரட்ட போகிறாங்க இந்த தேர்தலோட. இது நடக்க தான் போகுது, பொறுத்திருந்து பார்க்க தான் போகிறோம். களம் நம்ம கையில் இருக்குது. நன்றி, வணக்கம்.